அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு ஜோதிட தகவல். அதில் செவ்வாய் ராகு இதை பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக செவ்வாய்னா சகோதர காரகம் அல்லது கணவர் காரகம். இதோட ராகு சேரும்போது என்னெல்லாம் செய்யுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த ராகு அவங்க கோச்சாரத்துலேயும் சரி பிறப்பு ஜாதகத்துலேயும் சரி, முதல்ல செவ்வாய் ராகு காம்பினேஷன் சகோதரனுக்கு சில தொல்லைகளையும் கஷ்டங்களையும் தரக்கூடிய அமைப்பு வந்துடுது. செவ்வாய் ராகு சேர்ந்திருக்கு, திரிகோணத்தில் இருக்கு அப்படின்னா அது ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. அதாவது செவ்வாய் ஒரு டிகிரியில் இருக்கு அப்படின்னா ராகு அதை நோக்கி வரக்கூடிய, ஏன்னா பின்னோக்கி வரக்கூடிய அமைப்பில் ஒரு 5 டிகிரியில் ராகு இருக்காருன்னா அந்த ஜாதகர் அது திரிகோணத்தில் இருந்தாலும் அந்த ஜாதகர் கண்டிப்பாக அவரோட சகோதரருக்கு ஒரு தொல்லை, ஒரு இம்சையை கொடுக்குது. அதே மாதிரி ஒரு பெண் ஜாதகத்தில் இருக்கு அப்படின்னா அந்த பெண் யாரு? கணவர்னு சொல்றோம் அல்லது சகோதரரை சொல்றோம். அந்த பெண்ணுக்கு இருந்ததுன்னா சகோதரர்கள் குறைவாக பிறக்கிறது அல்லது அவங்க இருந்து சில பிரச்சனைக்கு ஆளாகிறது அப்படிங்கிற அமைப்பு வந்துருது. அடுத்ததா பார்த்தீங்கன்னா கணவர் மேரேஜ் ஆச்சு அப்படின்னா செவ்வாய் ராகு காம்பினேஷன் சில தொல்லைகளையும் தருது. அதே மேரேஜுக்குள்ள ஒரு சிக்கல் பிரச்சனை வந்துடுறது இருக்குது. அடுத்தது மேரேஜ் ஆன பின்னால பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமா அடிச்சுக்கிறது, திட்டிக்கிறது, கோச்சிக்கிறது, டைவர்ஸ் வரைக்கும் போறது, அது பிரிவினைகளையும் தருது. அடுத்தது அந்த பிரிவினைகளை தந்தாலும் கூட ஒரு சிலருக்கு வெளியூர்களில் போய் ஆண்மகன் வேலை செய்வார், கணவர். அவர் என்னவா இருப்பார்? இப்போ ஒருத்தர் உதாரணத்துக்கு கோயம்புத்தூர்ல மேரேஜ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த தம்பி மட்டும் சென்னையிலேயோ அல்லது அதர் ஸ்டேட்லேயோ அதர் கண்ட்ரிலேயோ போய் வேலை செய்வாருன்னா அந்த அமைப்பு அங்கே இருக்கும். செவ்வாய் ராகு வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடிய கணவர் அப்படின்னு அதை எடுத்துக்கலாம். ஏன்னா அது ரொம்ப ஒரு சிலருக்கு யோகமாக அமையும். ஏன்னா அது ரொம்ப ரொம்ப யோகத்தையும் தரும். அடுத்தது சொத்துன்னு இருக்கும். செவ்வாய் சொத்து அதை பாருங்க, 3 இடத்துல வச்சிருப்பாங்க அல்லது 3 பாகமாக போட்டு வச்சிருப்பாங்க. அதுல இருந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அமைப்பு இருக்கும். அதுல சில தொல்லைகளும் வரும். ஏன்னா பத்திரம் பண்ண முடியாது, பதிவு பண்ண முடியாது. சில தாத்தா சொத்து அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே வளர்ந்துக்கிட்டே இருக்கும். எங்கள் தாத்தாவும் இருக்குங்க, அவர்கிட்ட இருந்து அப்புறம் நாங்கள் அடுத்தது பின்னாலன்னு இன்னும் ரெக்கார்டே பண்ணிக்கிறல, பாகக்கராறு பண்ணிக்கிறல, நாங்கள் பாகமே பிரிச்சுக்கல, அது அப்படியே தான் இருக்குது அப்படின்னு இருக்கும் பார்த்தீங்களா. அந்த ஜாதக அமைப்பில் இந்த செவ்வாய் ராகுல தான் காம்பினேஷன் ஆகும்.
இந்த ஒரு விஷயம் மட்டுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செவ்வாய் வந்து ராகுவோட சேரும்போது இன்ஜினியரிங் படிக்கிறது, அதே மாதிரி ஒரு எலக்ட்ரானிக்கல் சார்ந்த படிப்பு, இன்ஜினியரிங் சார்ந்த படிப்பு, ஐடி ஃபீல்டுக்கு கம்ப்யூட்டர் துறையில் வேலை செய்கிறதுக்கு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் ராகு ரொம்ப அனுகூலமாக இருக்கும், ரொம்ப சப்போர்ட்டும் பண்ணும். இதை நம்ம பயன்படுத்திக்கிற விதத்தில் தான் பயன்படுத்திக்கணும். எந்த ராசியில் இருக்குது, எப்படி இருக்குன்னு பார்த்து அதுக்கு தகுந்தாப்புல அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிறது ரொம்ப யோகமாக இருக்கும். அடுத்தது வெளிநாடுகளில் சொத்து வாங்கி வைப்பாங்கல்ல, வெளிநாடு, வெளி மாநிலம், வெளி ஊர், பிறந்த இடத்த விட்டுட்டு தாத்தா சொத்து இருக்காது, சொந்த பந்தங்கள் இல்லாமல். ஒரு உதாரணத்துக்கு இப்போ கோயம்புத்தூர்ல இருக்காரு, அவர் சேலத்துக்கு வந்து ஒரு சொத்து வாங்குறாரு, இல்லை சென்னையில் போய் ஒரு சொத்து வாங்குறாரு, திருச்சியில் போய் ஒரு சொத்து வாங்குறாருன்னா அந்த செவ்வாய் ராகு காம்பினேஷன் அழகா இருக்கும். ஏன்னா இதை தான் நம்ம அனுபவத்தில் பார்க்க முடியுது. அதெல்லாம் நல்ல ஒரு அமைப்பும் கூட. ஆனால் அதே அமைப்பு பெண்கள் ஜாதகத்தில் இருந்ததுன்னா நான் சொல்லிடுவேன், இப்போ ஒரு குறைஞ்சபட்சம் ஃபேமிலியோட வெளியில் போயிடலாம், அல்லது ஒரு குறிப்பிட்ட அமைப்புக்கு வெளிநாடு வெளி மாநிலங்களில் வேலை செஞ்சுட்டு நான் இங்கேயே சொல்லுவேன். ஏன்னா நம்ம வாழப்பாடியில் ஒரு நண்பர் இருக்கார், அவர் பொண்ணுக்கு இந்த செவ்வாய் ராகு காம்பினேஷன் இருக்குது. நான் என்ன சொன்னேன், கல்யாணம் முடிச்சு வச்சு ரெண்டு பேர்த்துக்கு சண்டை பிரச்சனை நிமிஷம் வந்துக்கிட்டே இருக்குது, ஒரு கட்டத்துக்கு மேலே டைவர்ஸுக்கு போயிடலாமா அப்படின்னு ஒரு ரேஞ்ச் வந்துருச்சு. அப்போ நான் என்ன சொன்னேன், அவர் என்கிட்ட ஜாதகத்தை எடுத்துட்டு வந்தார். இப்போ இதுக்கு அவ்வளோ ஒர்த்து இல்லை, நான் சொல்கிறபடி செய்யுங்க அப்படின்னா ரெண்டு ஜாதகமும் நல்லா தான் இருக்குது, பொருத்தம் நல்லா தான் இருக்குது, மேரேஜ் நல்லா தான் இருக்குது, குடும்ப ஃபேமிலி ரெண்டுமே அனுசரணையாக இருக்குது. ஒரு வகையில் அந்த கஷ்டம் ஏன்னா அந்த ஃபேமிலியில் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கிற மாதிரி ஆயிரும். என்ன ரிஸ்க்குன்னா, நல்ல ஃபேமிலியாக இருப்பாங்க, கௌரவமான ஃபேமிலியாக இருப்பாங்க. ஆனால் அங்கே போய் என்ன ஆகும், இந்த மாதிரி டைவர்ஸ் இதுனா சொன்னால் ரொம்ப சங்கடமாக இருக்கும். அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டு வருவாங்க. அந்த அமைப்பையே மாற்றக்கூடிய விஷயம் என்னென்னா, அந்த தம்பியும் அந்த பொண்ணையும் கூப்பிட்டு வச்சு அந்த அமைப்பு உள்ளவங்களையும் கூப்பிட்டு இவங்க ரெண்டு பேர்த்துக்கு வரக்கூடிய பிரச்சனைக்கு அந்த ஒரு குறிப்பிட்ட நாள் சொல்லி இவங்களை வேற வேற பக்கம் இருந்து வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் சந்திக்கும்படியே செஞ்சிருங்க அப்படின்னு. அவர் அதை ஒத்துக்கிட்டார். சரிப்பா என்ன பண்ணலான்னு அந்த பையனை கூப்பிட்டு, எப்பா என்ன பண்ணி படிச்சிருக்கீங்கன்னு. அவர் இன்ஜினியரிங் முடிச்சிருக்காங்கன்னா சாஃப்ட்வேர் கம்பெனியில் தான் வேலை பார்த்துக்கிறேன், ஐடியில் தான் வேலை செய்கிறேன் அப்படின்னாரு. அப்படியா, சரிப்பா ஒன்றும் தப்பு இல்லை, எங்கே வேலை செய்கிறேன்னா வீட்டில் இருந்தே வேலை செய்கிறேங்கண்ணா. ஒன்றும் வேண்டாம், பெங்களூர் போயிரு. பெங்களூர் போயிட்டேன்னா வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் இங்கே வந்து போகும், பிரச்சனையே வராது, ஏன்னா குழந்தைங்களும் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னோடனே அவரும் ஓகேண்ணா அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டு போனார். இன்னைக்கு 2 வருஷம் ஆகுதுங்க, அந்த ஃபேமிலியில் ஒரு சின்ன சண்டை வரல.
ஏன்னா அவங்க அப்போ அழகா போயிட்டு இருக்காங்க. அந்த 2 நாள் இந்த பொண்ணு முன்னெல்லாம் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும். ஏன்னா பொண்ணு ஜாதகத்துல செவ்வாய்க்கு அப்புறம் ராகு இருக்கு, சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும். எப்ப பார்த்தாலும் கோபம், வெறுப்பு, அவரை திட்டுறது, கோச்சிக்கிறதுன்னு இருக்கும். ஆனா இப்ப பாருங்க, அந்த கணவர் எப்ப வருவாருன்னு காத்துக்கிட்டு இருக்கு. இப்பெல்லாம் சந்தோஷமா சொல்றாங்க, நான் பிரிச்சு வச்சிட்டீங்கன்னா குடும்பத்தை அப்படின்னாரு. ஏம்மா நீங்க 2 பேருமா பிரியாத இருக்கிறதுக்கு நான் உங்களை பிரிச்சு வச்சுட்டேன். ஆனா குடும்பம் இன்னைக்கு சிறப்பா இருக்குது, அதில் வகைக்கு நான் சந்தோஷப்பட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க நம்மளுக்கு. ஏன்னா அதெல்லாம் ஒரு யதார்த்த உண்மை. அந்த ஃபேமிலியை நம்ம மெயின்டைன் பண்ண விதம் சரியா இருக்குது அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் கிடைச்சிருது. இப்போ அந்த ஐயா வந்து எனக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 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 குறைஞ்சபட்சம் ஒரு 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 மாசத்துக்கு ஒரு 2 கிளைண்ட்டையாவது அனுப்புவார். எப்பா நீ ரமேஷை போய் பாருப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கையை கொடுத்துட்டோம். ஒரு சிலர் இதுக்கெல்லாம் டைவர்ஸ் தான் கம்ப்ளீட் ஆகாது, தூக்கி போட்டு போய் பொழப்பு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். இப்போ அதே பையன் அதே பொண்ணு தான். ஆனால் இப்போ என்ன ஆகுதுங்க, லைஃப்பில் ஒத்து போகிற அளவுக்கு நம்ம சில வேலைகளை செய்ய முடியுது. இது பரிகாரம் தான் சொல்கிறதுக்கு விட அந்த அமைப்பு இருந்தால் அந்த அமைப்புக்கு அந்த சேஞ்சஸை கொடுக்கும்போது நல்ல ரிசல்ட் தருது அப்படிங்கிற ஒரு அமைப்பும் இதில் வந்துடுது. இது ஒரு அமைப்பாகவும் நல்ல விஷயமாகவும் இருக்குது. அதில் இன்னும் ஒரு சில காரணிகள் இருக்கு. என்னென்ன இருக்கு அப்படின்னா, சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பு உள்ளவங்களுக்கு கணவருக்கோ அல்லது சகோதரனுக்கோ சர்ஜரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா அறுவை சிகிச்சை செய்து கொள்ளும்படியான ஒரு அமைப்பு வருது. சிலருக்கு பல்லுல ஆப்ரேஷன் பண்ணுவாங்கல்ல, பல்லையே எடுத்துட்டு புதுசாக வைக்கிறேங்க, அது பல்லு செட்டு புதுசாக மாத்துறோம், பல்லுல சொத்த பல்லு இருக்கு, அது இருந்துக்கிட்டே இருக்கு, ஒன் பை ஒன்னா வந்துக்கிட்டே இருக்கு, அப்படிலாம் எடுத்தீங்கன்னா இந்த செவ்வாய் ராகு தான் பலமா இருக்கும். அந்த அமைப்பும் இங்கே இருக்குது. இந்த செவ்வாய் ராகு வந்துருச்சுன்னா நிறைய சொத்து வரும், அதுவும் ஒரு அமைப்பு இருக்கு. நிறைய பெருசா ஆசைப்படுவாங்க, சொத்து இருக்கு, சொத்து சொத்து சொத்துன்னு எதிர்பார்ப்பு இருந்துகிட்டே இருக்கும். சிலருக்கு சொத்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு, ஏன்னா ராகு தான் மெயின் ரோடு, சிலது பைபாஸ்ன்னு சொல்லுவோம். இந்த பைபாஸ்ல இருக்கிற சொத்து இந்த ராகுவோட அமைப்புல தான் இருக்கும். ஏன்னா ஒருத்தர் செவ்வாய் ராகு இருந்துச்சுன்னா மெயின் ரோட்ல தான் குடியிருப்பார். அந்த அமைப்பு வரும், நிறைய பேருக்கு பார்க்குறோம். சிலருக்கு இதை தப்பா எடுத்துக்கப்படாது. ஏன்னா இது கொஞ்சம் இந்த வீடு அமையிறது கூட கொஞ்சம் ராகுன்னு எங்கெங்கெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத சொல்றேன். சுடுகாடு, பாம்பு புத்து, காளி கோயில், அதே மாதிரி வந்து அந்த ஆக்ரோஷமான தெய்வங்கள் இருக்காங்க இல்லையா, சர்ச்சு, சாரி சர்ச்சுன்றேன், முஸ்லீம் தர்கா, இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த வீடு அமையக்கூடிய தகுதி இந்த செவ்வாய் ராகுக்கு கரெக்டாக இருக்கும். இதெல்லாம் நீங்க நடைமுறையிலே பார்க்கலாம். இதை வந்து அனுபவத்திலையும் பார்த்துக்கலாம். சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டாஸ்மார்க் ராகு தான். ஏன்னா இந்த டாஸ்மாக்கு, இந்த பாலம், மேம்பாலம், இது இந்த இடத்துலலாம் வீடு அமையக்கூடிய சூழல் இந்த செவ்வாய் ராகுக்கு அமையும். அடுத்தது லாங்குவேஜ் சேஞ்சஸ் ஆகும் இல்லைங்களா, அதர் லாங்குவேஜ் ராகு தான். அப்போ செவ்வாய் ராகு இருக்குன்னா புருஷகாரகத்துக்கு அதர் லாங்குவேஜ் தெரியும்னு அர்த்தம். அல்லது தம்பி இருக்காரு, தம்பிக்கு அதர் லாங்குவேஜ் தெரியும், ஏதோ ஒன்று. இதெல்லாம் அங்கே அனுபவத்தில் இந்த ராகுவோட போகிறப்ப அந்த திரிகோணத்திலேயோ அல்லது அந்த கிரகம் அமைப்பில் இருக்குதுன்னா இதெல்லாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு. அதுலேயும் மருத்துவத்துறை என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கெமிக்கல், இந்த கெமிக்கல் சார்ந்த விஷயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் ராகு தான் அதிகமாக வேலை இருக்கும். அதுவும் நடைமுறைக்கு வரலாம். அதே மாதிரி வேற லாங்குவேஜுக்கு டீச்சர்ஸ்லாம் இருப்பாங்கல்ல, வாத்தியார் டீச்சர், இவங்களும் கூட வரலாம். அதுக்கும் ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு யோகமான விஷயத்தையும் செய்வாங்க. சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த லாங்காக போகிறதுன்னு ஒன்று சொல்லுவோம். எப்படி, அதாவது நீளமாக இருக்கிறது ராகு அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட். இப்போ நீளம்னா என்ன சொல்லுவோம், ரயில்வே, அந்த அந்த தண்டவாளம் அல்லது ரயில் நீளமாக இருக்குது. இப்போ இந்த ரயில்வேல வேலை செய்கிறவங்களுக்கும் இந்த அமைப்பு வரும். சிலர் டேங்கர் லாரிலாம் பெருசாக நீளமாக இருக்கு பார்த்தீங்களா, அந்த அமைப்பு உள்ளவங்களுக்கு அந்த அந்த ஓனர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் ராகு காம்பினேஷன் இருக்கும். அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அந்த டேங்கர் லாரியை வச்சு மெயின்டைன் பண்ணுவாங்க. 10 லாரி, 20 லாரி, 200 லாரிலாம் வச்சு மெயின்டைன் பண்ணுவாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் ராகு தான் பலமாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு காரணம் இங்கே இருக்குது. அடுத்தது இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்கல, வேலையில் ஒரு சிக்கல் இருந்துட்டு இருக்கும். வேலை வேற, தொழில் வேறங்க. தொழிலுக்கு காரகன் சனி, வேலைக்கு காரகன் செவ்வாய். ஏன்னா கடின உழைப்புன்னு பேர் இருக்கு. அப்போ நல்லா ஹெல்த்தியாக வேலை செய்கிறது அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கும். அந்த மாதிரி வரவங்கள இந்த செவ்வாய் ராகு இருந்ததுன்னா சரியாக வேலையே அமையலை, தொழிலே அமையலை அப்படிங்கிற மாதிரி ஒரு வருத்தத்தோடவே இருப்பாங்க. எனக்கு இது ஒரு வேலை இது வந்து ஒரு கூலி வேலை தான் செய்கிறேங்க, ஆனால் கிடைக்க மாட்டேங்குது, அதுக்கு கூட யோசனை பண்ணி பண்ணி சொல்லுவாங்க இல்லையா, அந்த அமைப்பும் கூட இங்கே வரலாம். அதே மாதிரி இந்த செவ்வாய் ஆண்மகனாக எடுத்தோம்னா ராகு அந்த கணக்கில் எடுத்துக்கிச்சிங்கன்னா நல்ல ஒரு நடிகராக இருப்பார், நடிகராக மாறுவார். ஏன்னா இங்கே நடிக்கிறதுக்கு கில்லாடின்னு சொல்லுவாங்க, இடத்துக்கு தகுந்தாப்புல நடிக்கிறாரு அப்படின்னா இந்த கணக்கும் வரும். சில நேரங்களில் கணவர் தண்ணி ஓடுற மனுஷனாக வந்துடுவார்.
அப்போ அதையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். வெளிநாடு போகிறவராக இருக்கலாம். இந்த மாதிரிகளை சில அமைப்புகளை வரும்போது, சொத்துக்கள்லேயும் சில பிரச்சனைகள் வரும்போது நம்ம கவனமாக ஹேண்டில் பண்ணால் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும்னு சொல்லி மீண்டும் நாளை இன்னொரு பதிவில் சந்திக்கலான்னு சொல்லி அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.